வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. விஜயின் அரசியல் இன்றைக்கு எங்கே சென்று கொண்டிருக்கின்றது, எப்படி மக்களை கவரப்போகின்றது, விஜய் தமிழக அரசியலில் எவ்வளவு பிரச்சனைகளை உருவாக்கப் போகின்றார் என்பது எல்லாரிடமும் எதிர் இருக்கப்படுகின்ற ஒரு பெரிய கேள்வி. இன்றைக்கு பல கணக்கெடுப்புகளில், கருத்து கணிப்புகளில் விஜய்க்கு 15 வீதத்திலிருந்து 20 வீதம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் நான் நினைக்கின்றேன் 10 வீதத்துக்கு மேலாகவும் ஒரு 12 வீதம் அவ்வளவு வரையிலும் தான் விஜய்க்கு கிடைக்கும் என்பது வாக்குகள் என்னுடைய நிலைப்பாடு. எனவே எது எப்படி இருந்தாலும் விஜய் நிச்சயமாக ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கப் போகின்றார். இங்கே நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொன்னால், இளம் வயது நிரம்பிய வாலிபர்கள் மத்தியிலே மிகவும் பிரபலியமாக இருக்கின்ற நடிகர் விஜய் இன்றைக்கு அந்த பிரபலிய மூலமாக அரசியலில் வாக்குகளை பிரித்து ஒரு பெரிய பிரபலியத்தை உண்டாக்கப் போகின்றார் வருகின்ற தேர்தலில் என்றுதான் மிக திட்ட தெளிவாக தெரிகின்றது. விஜய் யாருடைய வாக்குகளை பிரிக்கப் போகின்றார் என்று நாங்கள் பார்ப்போமானால், இங்கே விஜய் முக்கியமாக எதிர்க்கின்ற கட்சிகளாகிய திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் பாஜகவையும் தான் எதிர்க்கின்றார். ஆனாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு விழப்போகின்ற வாக்குகளை விஜய் நிச்சயமாக பிரிக்கப் போகின்றார் என்று நாங்கள் பார்த்து கொண்டாலும், இங்கே நாங்கள் பார்த்தோமானால் முக்கியமாக திருமாவளவன் கட்சியில் இருந்து, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அங்கே கொஞ்ச பேர் ஷிப் பண்ணப்பட்டிருப்பதாக தெரிகின்றது. அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து கொஞ்சம் பேர் ஷிப் பண்ணப்பட்டதாக தெரிகின்றது விஜயின் கட்சிக்கு. இப்படி நாங்கள் பார்த்தோமானால் இங்கே சிறுபான்மையினர் அதாவது விஜய் ஒரு கிறிஸ்தவராக இருக்கின்றபடியால் கிறிஸ்தவரின் மெஜாரிட்டியான வாக்குகள் விஜயின் கட்சிக்கு ஷிப் பண்ணப்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிகின்றது. முஸ்லிம்களுடைய அங்கே, அதாவது விஜயின் கட்சியிலே முக்கியமான இடத்தில் ஒரு முஸ்லிம் உமன் பொம்பளையை நியமித்திருக்கின்ற படியினால் அங்கே முஸ்லிம் சிறுபான்மையினரின் பெண்கள் வாக்குகள் விஜயின் பக்கம் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இங்கே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஒரு பெரிய இழப்பை விஜய் உருவாக்கி கொண்டிருக்கின்றார் என்று கண்கூடாக பார்க்க தெரிகின்றது. இருந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இதனால் ஒரு பெரிய இழப்பு இருக்கத்தான் செய்கின்றது. ஏனென்று சொன்னால் வாலிப, அதாவது 50 வயதுக்கு உட்பட்ட வாலிபர்கள், 50 வயதுக்கு உட்பட்டவர்களை வாலிபர்கள் என்று சொல்லக்கூடாது. பட் 50 வயதுக்கு வந்தாலே அது வாலிபர் இல்லை. ஆனாலும் அங்கே அந்த வயசுக்கு உட்பட்டவர்கள் இன்றைக்கு விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பதால் அண்ணா திமுகவில் இருந்தும் அப்படி அந்த வயசுக்கு உரியவர்கள் மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆகவே விஜய் எல்லாருக்கும் பிரச்சனையை உருவாக்கப் போகின்றார் என்பதுதான், வாக்குகளை பிரித்து சின்னாபின்னமாக செய்ய போகின்றார் என்பதுதான் உண்மையான விடயம். விஜய் தனித்து போட்டியிட்டால் என்ன நடக்கும் என்று நாங்கள் பார்ப்போமானால், விஜய் தனித்து போட்டியிட்டால் நிச்சயமாக ஒரு கொங்கு, அதாவது ஒரு தொங்கு சட்டமன்றம் உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிகவும் மிகவும் இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஏனென்று சொன்னால் இங்கே யாரும் வெற்றி பெற முடியாத ஒரு சந்தர்ப்பத்தை விஜய் உருவாக்கப் போகின்றார். அதுதான் உண்மையான விடயம். அந்த விடயத்திலே விஜய் கண்டிப்பாக அதை செய்வார். ஏனென்று சொன்னால் விஜயுடைய ரசிகர்கள் ஒரு 40லிருந்து 50, 55 வயதுக்குட்பட்டவர்களாக இருக்கின்றபடியினால், அதாவது சாரி 40 இல்லை, அதாவது 20 வயதிலிருந்து 50 வயதுக்குட்பட்டவர்களாக இருக்கின்றபடியினால் இவர்கள் தங்களுடைய வீடுகளிலே பேசி தாய் தகப்பன் சகோதரங்களை எல்லாம் மாற்றி இதற்குள்ளே கொண்டு வரப்போகின்றபடியினால் நிச்சயமாக ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கப் போகின்றார். இந்த விஜயை நடத்துகின்ற விஜய் கட்சிக்குள் இருப்பவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று தெரியவில்லை. உண்மையாகவே விஜய் ரோட்டிற்கு வர வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், மக்களோடு இறங்கி கட்டிப்பிடித்து படம் எடுத்து கலந்தாலோசித்து பல காரியங்களை செய்யும் பொழுதுதான் மக்கள் மத்தியிலே மிகவும் பிரபல்யம் அடைவார். விஜயின் அரசியலால் இன்றைக்கு அழிய போகின்ற இந்த சின்ன சின்ன கட்சிகள், அதாவது திருமாவளவன், பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி பல கட்சிகள் இன்றைக்கு சின்னாபின்னமாக போகின்றது என்பதும் இந்த தேர்தலுக்கு பின்பு எங்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவர்களிடம் இருக்கின்ற அந்த முக்கியமான வாக்காளர் எண்ணிக்கைகள் இன்றைக்கு விஜய் பக்கம் ஷிப்ட் ஆகி கொண்டிருக்கின்றது என்பதும் கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. விஜய் நிச்சயமாக ஒரு பெரிய புரளியை, பெரிய புரட்சியை தமிழக அரசியலிலே, தமிழக தேர்தல் களத்திலே உருவாக்கப் போகின்றார். விஜயோடு அதிமுக கூட்டணி சேருமா என்று பார்த்தால் நிச்சயமாக சேரக்கூடிய சாத்தியக்கூறுகள் 100க்கு 100% இல்லை என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இருந்தாலும் விஜயிடம் சில பல பிரச்சனைகள், விஜயுடைய பணத்திலே, அதாவது பிரச்சனைகள் பணம் ஊடாக இருக்கின்றபடியினால், அங்கே டாக்ஸ் ப்ராப்ளங்கள், அமலாக்கத்துறை பிரச்சனைகள் இருக்கின்றபடியினால் என்ன மாதிரியான முடிவை விஜய் எடுப்பார் என்று எங்களுக்கு தெரியாது. எதற்கும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் விஜயினால் இன்றைக்கு ஒரு பெரிய பிரபஞ்சமே ஆட்டம் காணப்போகின்றது என்பது உண்மையான விடயம். இன்றைக்கு அவர் மதுரையில் நடத்தப் போகின்ற மகாநாடு எப்படியான ஒரு புரட்சியை கொண்டு வரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அரசியல் களத்தை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் விஜயின் வளர்ச்சி இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. யாவரும் பயப்படக்கூடிய, யாரும் ஈவன் திராவிட முன்னேற்றக் கழகம் முதலமைச்சர் மூனாக்கனா ஸ்டாலின் அவர்கள் கூட பயப்படக்கூடிய அளவிற்கு விஜயின் வளர்ச்சி இருக்கின்றது என்பதுதான் மிகவும் மிகவும் கவலைக்குரிய விடயம். ஆகவே விஜயின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என்பதும் ஒரு உண்மையான விடயமாக இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. சோ தமிழக மக்கள் மிகவும்